PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியூர் கண்மாயின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்தில் இதை சுந்தரம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்தில் இந்த அண்ணா நகர், KK நகர் மக்கள் எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அருமையான ஒரு பார்க் இது. அவ்வளோ மரங்கள் இருக்கும். கடந்த 20 ஆண்டுகளாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூங்காவை வந்து சீரமைக்கணும்னு சொல்லிட்டு கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி நிறையா தடவை வந்து இதுக்கு வந்து மனு கொடுத்துருந்தாங்க மதுரை மாநகராட்சியிலேருந்து. பட் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து நிராகரித்தாங்க. பட் இந்த ஆட்சியில் வந்து அதற்கான வேலைகளை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 50 கோடி செலவில் இங்கே நிறைய ஃபெசிலிட்டியோட இந்த பார்க் வந்து ரினோவேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வண்டியூர் கண்மாய் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மெரினாவாக மாற்ற போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. மிதவை நடைபாதை மதுரையில் முதல் முறையாக 500 சதுர மீட்டர் பரப்பளவில் காற்று நிரப்பப்பட்டு நவீன மிதவை நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. பொழுதுபோக்கு வசதிகள் 3 கிலோமீட்டர் நீளமுள்ள நடைபாதை மற்றும் மிதிவண்டி பாதை, படகு சவாரி, செயற்கை நீரூற்றுகள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு திடல் போன்றவை உருவாக்கப்பட உள்ளன. மற்ற வசதிகள் யோகா மற்றும் தியான மையம், திறந்தவெளி திரையரங்கம், ஸ்கேட்டிங் தளம் மற்றும் 40 உணவு கடைகள் இந்த வளாகத்தில் அமைய உள்ளன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மாய்க்கு வரும் கழிவுநீரை சுத்திகரிக்க 4 MLD கொள்ளளவு கொண்ட சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மேலமடை, கோமதிபுரம் மற்றும் அண்ணா நகர் போன்ற பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் பாதுகாக்கப்படுவதுடன் இது மதுரையின் முக்கிய அடையாளமாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 டிசம்பருக்குள்ள அனைத்து வேலைகளுமே வந்து முடிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது நம்ம வந்து 13/2/2026 அன்று எடுத்த வீடியோ. இது ஒரு சின்ன அப்டேட் தான். நம்ம அந்த வழியாக போனோம், அப்படியே இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். விரிவான வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவு என்றுமே எங்களுக்கு தேவை. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.